கும்பராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் பத்தாவது மாதம் தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது தை மாதம் அப்படிங்கிறது உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம், தேவர்களுடைய பகல் பொழுது கார கால ஆரம்பம். அதாவது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உள்ள ஆறு மாத காலம். தட்சிணாயனங்கிறது தேவர்களுடைய இரவு பொழுது ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை. இந்த மார்கழி முடிஞ்சு தேவர்களுடைய பகல் பொழுது காலம் ஆரம்ப காலம் தான் தை மாதம், உத்தராயண புண்ணிய காலம். அதனால இந்த மாதத்திலே அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம். திருமணம், க காதுகுத்து, அதே போல் பார்த்தீங்கன்னா கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, தொழில் தொடங்குறது, இது போன்ற அனைத்து விதமான சுபகாரியங்களை செய்வதற்கும் சிறப்பான மாதம் தான் இந்த தை மாதம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தை மாதம் பதினாறாம் தேதி தை அமாவாசை. தை அமாவாசைங்கிறது மிகச் சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவும் சிரார்த்தம் செய்வதற்கும் சிறப்பான நாள். இயற்கைக்கு மாறான மரணமடைந்தவர்களுக்கு அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக திலஹோமம் செய்வதற்கும் சிறப்பான நாள் தை அமாவாசை. தை மாதம் இருபதாம் தேதி வசந்த பஞ்சமி வருகிறது. வசந்த பஞ்சமி அன்று மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. அதாவது பெருமாள் கோயிலிலே தாயார் சன்னதிக்கு சென்று நெய்விளக்கேற்று மல்லிகைப்பூ சாற்றி வழிபாடு செய்தாலும் சரி, வீட்டிலே மகாலட்சுமி படம் வைத்து மல்லிகைப்பூ சாற்றி நெய்விளக்கேற்று நெய்விளக்கிட்டு மகாலட்சுமியுடைய மந்திரங்கள் சொல்லி வழிபட்டாலும் சரி, அன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்கு செய்பவர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் செல்வ வளம் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல அன்றைய தினத்திலே வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கும் சிறப்பான நாள் வசந்த பஞ்சமி அன்று தை மாதம் இருபதாம் தேதி. அடுத்ததாக தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தைப்பூசம். அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்வதற்கு சிறப்பான நாள். அதே போல பார்த்தீங்கன்னா வடலூர் ராமலிங்க அடிகளாருடைய ஜோதி தரிசனம் செய்வதற்கும் சிறப்பான நாள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாருடைய ஜோதி தரிசனம் செய்வதற்கும் சிறப்பான நாள். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தை மாசத்திலே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூணுக்கும் பத்துக்கும் உடையவர். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம், தைரிய ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த மூணுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே நீச்சமாகி வக்கரமாயிருக்கிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சமாகி வக்கரமானா உச்ச பலனை செய்யும். அப்போ ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், ஆனாலும் நீச்சமாகி வக்கரமாய் இருப்பதால் உச்ச பலனுக்கு ஈக்குவலான செய்யும். நோயை எது ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸ் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, நோய் எதிரி வம்பு வழக்கு கடன்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு தரும்.
இளைய சகோதரரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல தொழிலிலே போட்டி பொறாமைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காக சில பேர் செய்வாங்க, அதுலேயும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனாலும் எட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். அஞ்சாம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், சிந்தனை, செயல்திறன், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். இப்போ அஞ்சாம் இடத்துல வரார் அப்படின்னா அஞ்சாம் இடங்கிறது காதல் ஸ்தானம், திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அதே போல பார்த்தீங்கன்னா புத்திரர், அதாவது குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம் இல்லையா? அப்போ சுப குடும்பத்திலே அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய அமைப்பு, நம்மளுடைய சிந்தனை செயல்திறன் எல்லாம் சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு, எதை செய்தால் வெற்றி பெறலாம்ங்கிறக்கூடிய அறிவு வரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் இடம், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி மூணாம் இடம் இல்லையா? அப்போ எடுத்த காரியம் தடையில்லாமல் உடனடியாக நடக்கக்கூடிய அமைப்பு. எட்டாம் தேதிக்கு பிறகு இளைய சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, பூமி சம்பந்தமான யோகம். பூமி சம்பந்தமான யோகம் அப்படின்னா ரியல் எஸ்டேட், இந்த நல்ல விலைக்கு உங்களோட இடத்த விற்கிறது அல்லது நல்ல இடத்த நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூணாம் இடங்கிறது பத்திரப்பதிவு இல்லையா? பத்திரப்பதிவு நடக்கணும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி இடம் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் செவ்வாய் அஞ்சாம் இடத்துல எட்டாம் தேதிக்கு மேலே பிரமாதமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். நான்காம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். இந்த நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் யார் அப்படின்னா சுக்கிரன். உங்கள் ராசியிலே இருக்கார். அது ஒரு இதுதான் சிறப்பான நிலை. எப்படின்னா நாலாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடம், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதி ராசியில இருக்கார். ராசிநாதனோடு அந்த ஜென்ம சனி இருக்கு இல்லையா? இந்த ஜென்ம சனியுடைய பாபத்துவ பலன் குறையும். ஏன்னா முக்கால் சுபர் சுப சுக்கிரன். அப்ப சுக்கிரனோடு உங்க ராசிநாதன் ஜென்ம சனியா சஞ்சரிக்கும் பொழுது சனியும் நன்மை செய்வார். ஆக ஜென்ம சனியாக இருந்தாலும் ச சுக்கிரனுடைய சுபத்தன்மையால் ஜென்ம சனி நன்மை நன்மையான பலன்களை செய்யும். அதே போல அதை அதாவது சுகவாசின்னு சொல்றாங்க இல்லையா, நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம், சுகவாசியாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொலைதூர பயணங்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள், அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தந்தை, தாய், தந்தை ரெண்டு பேருடைய உறவினர்கள் ரெண்டு பேரால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகமான காலம். அதே போல பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்திலே சென்று ராகுவோடு சேர்ந்து உச்சமாகிறார். நாலுக்கும் ஒன்பது கூடையவர் உச்சமாகிறார் அப்படின்னா அதை விட அதாவது ராகு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை விரிவுபடுத்தும், பிரம்மாண்டப்படுத்தும். எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோடைய பலனையும் விரிவுபடுத்தும், பிரம்மாண்டப்படுத்தும். அப்ப சுக்கிரன் உங்க ராசிக்கு ரெண்டுல ராகுவோடு சேர்ந்து உச்சமான பலன்களை செய்ய இருக்கிறார். அப்ப நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, பூமி சம்பந்தமான யோகம், குடும்ப குடும்ப ஸ்தானம் இல்லையா, வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, அதாவது தொழிலே வாடிக்கையாளர்கள் பெருகி வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு, திருமணம், க திருமணம், அதே போல் பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கிரக ஆரம்பம், கிரக பிரவேசத்திலிருந்து என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் இருக்கிறதோ அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா குடும்ப ஸ்தானத்தில் சுக்கிரன் வராரு, சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதற்காக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் உள்ளவரிடம் விட்டு இணக்கமான சூழ்நிலை. இந்த ராகு இருக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இப்போ ராகு சுபத்துவம் அடைகிறதுனால சுக்கிரனோட சேர்ந்து நல்ல பலன்கள், அதாவது குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் மிக சிறப்பாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்கியம், அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எப்பெல்லாம் ஒம்பது ரெண்டு சம்மந்தப்படுதோ எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ சுக்கிரன் தான் இந்த வருஷம் இந்த மாதம் உங்களுக்கு ஹைலைட்டான கிரகம். ஸோ ஏன்னா ரெண்டாம் இடம் வாக்கு தனஸ்தானத்துக்கு நாலுக்கு ஒன்பது கூடியவர் உச்சமாகிறார். அதாவது வசந்த பஞ்சமி அன்று மகாலட்சுமி வழிபாடு செய்யும்போது இன்னும் உங்களுக்கு செல்வ வளத்தைக்கான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர் யார் அப்படின்னா புதன். அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி சிந்தனை செயல்திறன் புத்திரஸ்தானம். அதே மாதிரி பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். இந்த அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர் யாருன்னா புதன். புதன் பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் பதினொன்றாம் தேதி வரை. அதாவது பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம். பதினொன்றாம் இடம் என்பது நம்மளுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கக்கூடிய இடம். அப்போ பதினொன்றாம் இடத்துல எட்டாம் இடத்த அதிபதி சஞ்சரிக்கிறார்னா எட்டாம் இடம்ங்கிறது என்ன? எதிர்பாராத நன்மையோ தீமையோ. அப்போ எதிர்பாராத ஒரு கிரகம் பதினொன்றுல இருந்தால் என்ன செய்யும்? நன்மை மட்டும்தான் செய்யும். அப்போ எதிர்பாராத தன லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை வரக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் இடத்த அதிபதி பதினொன்றுல சஞ்சரிக்கிறேன்னா அஞ்சாம் இடங்கிறது நம்மளுடைய சிந்தனை செயல்திறன், நம்ம மனசுல என்ன தோணுதோ அதான் அஞ்சு. பதினொன்றுங்கிறது நடக்குமா நடக்காதுன்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்றாங்க இல்லையா, ஈர்ப்பு விதி. இந்த ஈர்ப்பு விதி செயல்படக்கூடிய அமைப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சிந்தனையில் வரக்கூடியது செயலில் வரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. எடுத்த அதாவது செயல் வடிவம் பெறும். நீங்கள் உங்களுடைய கற்பனையில் இருக்கிறது செயல் வடிவம் வரும். அதான் இந்த அஞ்சு பதினொன்று சம்மந்தப்படுறது. அப்போ பதினொன்றாம் தேதி வரைக்கும் புதன் மிக மிக பதினொன்றாம் இடங்கள்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். மூத்த சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் எல்லாம் மிக அற்புதமாக இருக்கிறது. கமிஷன், ஏஜென்சி இந்த மாதிரியான தொழிலில் இருப்பவங்களுக்கு யோகமான காலம். பதினொன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வையுடன் மறைகிறார். பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டுல மறைஞ்சா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்துல மறைஞ்சா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதோட அஞ்சாம் இடத்த அதிபதி எட்டுல மறைகிறார் அப்படின்னாலும் குருவுடைய பார்வையில மறைகிறாரு. குரு இந்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. வக்கர நிவர்த்தியாகி குரு சுபத்தன்மையோட பார்வை பெறப்போகிறது. அப்ப பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட குருவுடைய பார்வையோட இருப்பதால் நன்மையான பலன்களை அதிகமாக விபரீத ராஜயோகமாகவே புதன் செயல்படுவார். அப்ப புதனும் அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி. ஏழாம் இடம் என்பது என்ன? கணவன் மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், அதே போல சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த ப ஏழாம் இடத்த அதிபதி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் மாதம் முழுவதும். ஆனாலும் குரு பார்வையுடன். அப்போ வாழ்க்கை துணைக்காக சுப விரயம், வாழ்க்கை துணைக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு, துணி வாங்கக்கூடிய அமைப்பு, நகை வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான வாழ்க்கை துணைக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு, அல்லது சுபகாரியம், திருமணத்திற்காக சுபகாரியத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, அதே நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்துவதற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால அது சுப விரயமாகவே அமையும். அப்ப சூரியனும் அனுகூலமாக இருக்கிறார். இந்த மாசம் கும்பராசிக்காரர்களுக்கு ஹைலைட்டா இருக்கிற விஷயம் சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் உங்க ராசியில பாஞ்சாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். அடுத்தது ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல வாக்குதானம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானத்துல உச்சமாகி சஞ்சரிக்கிறார். அப்ப ம சுக்கிரன் தான் மகாலட்சுமி, அதாவது மகாலட்சுமியை அதிதேவதையாக கொண்ட கிரகம் சுக்கிரன். அதாவது கையிருப்பு பணத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்ப சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாசம் அனுகூலமாக சஞ்சரிப்பதார். பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது, பணம் ரொட்டேஷன் ஆகிறது, பணம் இன்ன வரைக்கும் முடங்கி கிடந்த பணம்லாம் ரொட்டேஷன் ஆகக்கூடிய அமைப்பு மிகச்சிறப்பாக இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம். அப்போ தை மாசங்கிறது உங்களுக்கு பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.